அன்பு தமிழ் சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மாபெரும் மனிதர், புரட்சியாளர் பாரத் ரத்னா அண்ணல் Dr ambedkar அவர்களுடைய அறுபத்தி எட்டாவது நினைவு நாள் என்று அளவுக்கு இவருடைய வாழ்நாளில் சிறுமைப்படுத்தப்பட்டார் என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். சரித்திரம் படித்த எல்லோருக்குமே, புத்தகம் படித்த எல்லோருக்குமே அம்பேத்கர் ஐயாவுடைய பெருமை எந்த அளவுக்கு சீர்குலைக்கப்பட்டது. புத்தகத்தை படிப்பாங்க. அடுத்த ஆண்டு முடிவதற்குள்ள ஒரு புத்தகத்தை படிப்போம் என்று உறுதியேற்போம். அண்ணல் அம்பேத்கர் ஐயாவுடைய வழிப்படி நடப்போம். பொறுமையாக இவ்வளவு நேரம் நான் சொன்ன கருத்துக்களை நீங்க கேட்டீங்க, அதற்காக உங்களுக்கு தலை வணங்கி என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் ஒரு முறை இந்த மா மனிதர், இந்த ஐயாவுடைய வாழ்க்கைப்படி நம்ம நடப்போம். உங்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய சிறிய பேச்சை